நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் எப்பவுமே சரி, கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு அதிகார பவரும் அதிகார தோரணையும் தான் கெத்தும் எப்பவுமே இருக்கும். கொஞ்சம் இந்த டைமிங்கில் மீடியமாக இருங்க. அடுத்தவங்களுடைய ஆலோசனை கேட்டு செஞ்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு 11ஆம் ஸ்தானத்தில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் விஷயம் இல்லை ஏதாவது பணம் சார்ந்த விஷயங்கள்லையோ கொஞ்சம் நிலுவையில் இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்பு சூப்பராக கிடைக்கும். உங்களுடைய 7வது ஸ்தானத்தில் ராகு பயிற்சியாகி வரப்போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் பொதுஜன விஷயங்களில் ஃப்ரெண்ட்ஸிங் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, அரசு சம்மந்தப்பட்ட விஷயம் வரையிலும் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள், பார்ட்னர்ஷிப், வாழ்க்கை துணை, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தாய்தந்தருடைய உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மேக்சிமம் வந்து உங்களுக்கு இந்த டைமிங்கில் ஜென்ம கேதுவும் வரப்போகிறாரு. அப்போ வந்து மனக்குழப்பமாக இருக்கிறது, தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருக்கிறது, தேவையில்லாமல் ஒரு பயம் ஏற்படுறது, வழக்குகளில் வம்புகளில் சிக்கிக்கிறது, பண விஷயத்தில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் வரும். உடல் பாதிப்பும் வரும். முதுகு தண்டுவட பிரச்சனை, முகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, அஜீரண கோளாறு, இந்த மாதிரியான விஷயங்களும் வரும். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தையும் கவனமாக பாருங்க. என்ன செய்றீங்களோ அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டே போங்க. புது திட்டங்கள் கொஞ்சம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனியும் வரப்போறாரு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு திருக்கணித ரீதியா. அதனால கவனமா செயல்படுங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்றதுதான் simmarasi அன்பர்களுக்கான அமைப்பு.